கா கா பரபர குயில் பரபர யானை பரபர. யானை பறக்குமா? யானை பறக்காதே. அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய யானை! சாமி எப்படி இவ்வளவு பெரிய யானை கூட வரான்?
என்ன டாலிஷே, ஆச்சரியமா இருக்கா? என்கிட்ட இவ்வளவு பெரிய யானை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? வா வந்து தொட்டு பாரு.
முதல்ல இதை சொல்லு, எப்படி உனக்கு எவ்வளவு பெரிய யானை?
அதை ஏன் கேக்குற? அது ஒரு பெரிய கதை.
எனக்கு அந்த கதைய சுருக்கமா சொல்லு.
நானே இந்த யானையை திருடிட்டு வந்திருக்கேன். இது யார்கிட்டயும் சொல்லாத.
திருடின்னு வந்தியா? எங்கிருந்து திருடின்னு வந்த?
ஏன் கத்துற? இது ஒரு வீட்டு வாசல்ல கட்டி போட்டிருந்தாங்க, அதை அவுத்து நான் கூட்டிட்டு வந்துட்டேன். உனக்கு தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருந்ததுன்னா வா வந்து தொட்டு பாரு.
ஐயோ யானையா, எனக்கு பயம். அது கிட்ட வந்தா என்ன மிரிச்சிரும்.
ஏன் பயப்படுற? அதெல்லாம் எதுவும் பண்ணாது, வந்து தொட்டு பாரு. டாலிஷ், இந்த யானை கூட வாக்கிங் போலாமா?
ஆ போலானா.
இந்த யானை ரொம்ப அமைதியா இருக்குல்ல, இது அம்மா காமிக்கலாமா?
ஆ வாணா, போய் காமிக்கலாம்.
வா வீட்டுக்கு போலாம். ஐயோ யானை! டாலிஷ், யானை போறா?
அண்ணே, என்னண்ணே இந்த யானை அம்மாவோட ஸ்கூட்டியை எப்படி நாசம் வந்து?
யானை யானை, எங்க அம்மாவோட ஸ்கூட்டியை விட்டுரு. நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன். வாழைப்பழம், கரும்பு, எதுவா இருந்தாலும் நான் வாங்கி தந்துடுறேன். எங்க அம்மா ஸ்கூட்டியை மட்டும் விட்டுறேன், ப்ளீஸ்.
என்ன இது, என் ஸ்கூட்டி சத்தம் கேக்குது வெளியே? தங்கச்சி, என் ஸ்கூட்டியை யாரோ திருடுறாங்க போல இருக்குது.
என்னக்கா? இந்த பட்ட பகல்ல யாருக்கா உங்க ஸ்கூட்டியை திருட போறா?
இல்லையே, சத்தம் பயங்கரமா இருக்க, போய் பாப்போம்.
அக்கா, எங்கக்கா போறீங்க? பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போங்க.
இப்ப பஜ்ஜி முக்கியமா என் ஸ்கூட்டி முக்கியமா? நான் என் ஸ்கூட்டியை போய் பார்த்துட்டு வரேன். டேய் ஷாமு, என் ஸ்கூட்டி எங்கடா?
அம்மா, உங்க ஸ்கூட்டி கொஞ்சம் மேல பாருங்க. அம்மா, உங்க வண்டிக்கு எதுவுமே ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி தரேன். யானை யானை ப்ளீஸ் யானை, எங்க அம்மா வண்டியை மாத்திரம் கீழே விட்டுரு. நீ என்ன கேட்டாலும் நான் செய்யறேன். அது அப்படியே ஸ்லோவா கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம்.
ஐயோ என் ஸ்கூட்டி, என் ஸ்கூட்டி, என் ஸ்கூட்டி.
ஓடுறா டாலிஷ், ஓடு.